Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வளர்ச்சி துறையில் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படின்னா, அலுவலக உதவியாளர், துப்புரவாளர், தோட்டப்பணியாளருக்கு கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அலுவலக உதவியாளருக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு காலி பணியிடம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி ஆதி திராவிடர் முன்னுரிமை பெற்றவர் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தேர்டு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் முன்னுரிமை அற்றவர் மற்றும் மாற்றுத்திறனாளி இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக பிற்படுத்தப்பட்டோர் பிற்ப பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லீம்கள் தவிர மற்றும் முன்னுரிமை அற்றவர்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங்கு. இதுக்கு சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸ்டார்டிங் சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரலும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நிலை ஒன் மற்றும் பிற படிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு, துப்புரவாளர். இதுக்கு ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது போ பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் சேலரி பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தி எட்டாயிரத்தி நூறு வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிலை ஒன் மற்றும் பிற படிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசியாக தோட்ட துப்புரவாளர் ஐந்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்டிங்கு. ஸ்டார்டிங் சேலரி நாலாயிரத்தி நூறுலேருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரலும் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பு காலமுறை ஊதிய நிலை ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னென்ன இருக்கணும் அப்படின்னா, யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும், கல்வி சான்று வேணும், ஜாதி சான்று. ஜாதி சான்றுங்கிறது எல்லாம் பல பழைய ஜாதி சான்றிதழ் வச்சுருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு ஜாதி சான்றிதழுக்காக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. தங்களுடைய பழைய ஜாதி சான்றிதழ்களை ஃபோட்டோவோட கூடிய புகைப்படத்துடன் கூடிய புதிய ஜாதி சான்றிதழாக மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதுக்கு விண்ணப்பிக்கிறவங்க புகைப்படத்துடன் கூடிய புதிய ஜாதி சான்றிதழ் விண்ணப்பித்து அதை வச்சு அப்ளை பண்ணுறது நல்லது. மேலும் முன்னுரிமை சான்று கேட்டிருக்காங்க. முன்னுரிமை சான்றுங்கிறது ஃபிசிக்கலி சேலஞ்சு, டிஸ் ஆதரவற்ற விதவை, இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்ட்ரா சான்று வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வச்சு விண்ணப்பிக்கலாம். அஞ்சாவது, குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையும் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை தவிர வேலைவாய்ப்பு அட்டை நீங்கள் ரெகுலராக ரினிவல் பண்ணி வச்சுட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா அதையும் வைங்க. இது எங்கே அனுப்பணும் அப்படின்னா, நேரிலோ அல்லது அஞ்சல் மூலம் விண்ணப்பிக்கும் முகவரி: தமிழ் வளர்ச்சி துணை இயக்குனர், தமிழ் வளர்ச்சி இயக்ககம், தமிழ்ச்சாலை, எழும்பூர், சென்னை six double zero double zero eight அப்படிங்கிற அட்ரஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னைக்குள்ளனா இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்தரை மணிக்குள்ளர அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு மற்றும் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி தேவையான அட்டாச்மெண்ட்லாம் வச்சு விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.